அப்பா ஆப்ரேஷன் தான்மா காசு ரெடி பண்ணிட்டுருக்கேன். எல்லா இடத்துலையும் கேட்டுட்டு தாம்மா இருக்கேன். எப்படியாச்சும் ரெடி பண்ணிடலாமா? ம் சரிம்மா.
நீங்கள் நைட்டு ஏன் ட்ரீட்டு, எல்லோரும் வந்துருங்க சரியா? இவனா? இவன் ஏன் கால் பண்ணுறான்? சரி என்னன்னு பேசுவோம். டேய் சொல்கிறா.
இல்லைடா, அப்பாவுக்கு ஆப்ரேஷன் கொஞ்சம் காசு தேவைப்படுதுடா. உன்ட்ட எதுவும் இருக்குமாடா?
மச்சான் எனக்கே பிஸ்னஸ் லாஸில் போகுதுடா, இருந்தால் உனக்கு கொடுக்காமையாடா? ஆ நீ வேற யார்கிட்டயா ட்ரை பண்ணி பாருடா.
சரிடா, நான் வேறு எங்கேயாவது ரெடி பண்ணிக்கிறேன்டா.
சரிடா, வந்துடுறாங்க காசு காசுன்ட்டு.
ம் டேய் வாடா.
டேய் என்னடா ஒரு மாதிரி இருக்க?
ஒன்றும் இல்லைடா,
டேய் சொல்கிற என்னடா ஒரு மாதிரி இருக்க?
அப்பா ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கு. ஆப்ரேஷன் காசு வேணும்டா. எல்லா இடத்துலையும் ட்ரை பண்ணிட்டேன், எங்கேயும் கிடைக்கல. என்ன பண்ண போகிறேன்னு தெரிலடா.
ம்,
டேய் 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 என்னடா
இந்தாடா மச்சான், என்கிட்ட இவ்வளோ தான்டா இருக்குது, இதை வச்சுக்கோ.
நீயே கஷ்டத்தில் இருக்க, வேணாம்டா இந்தாடா.
வச்சுக்கோடா, அப்பா ஆப்ரேஷனுக்கு தானே.
ம்
மச்சான் நீ எதுக்கும் கவலைப்படாதடா, எல்லாம் கிடச்சிரும் சரியா?
ம் சரிடா. ம் ம் சரிடா.
சரி நான் வரேன்.
கஷ்டம்னு காசு கேட்டேன், இருக்கிறவன் இல்லைன்னு சொன்னான். இல்லாதவன் இந்தாடான்னு இருக்கிறத கொடுத்து உதவுறான்.